வணக்கம். Dinakuyil செய்திகள்.
ராமநாதபுரத்தில் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட கலெக்டர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மற்றும் பத்து கிராம மக்கள் ஆர்ப்பாட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ஊராட்சி ஒன்றியம் கும்பரம் ஊராட்சியை சுற்றியுள்ள ஐநூத்தி பத்து ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தி விமான நிலையம் அமைக்கப்படும் என கூறப்படுகிறது. இதற்கு கும்பரம், ராமன் வலசை, தெற்கு வாணி வீதி, படைவெட்டி வலசை, கல்கிணற்று வலசை, மணியக்கார வலசை, தெற்கு கும்பரம் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். தென்னை, பனை, நெல், சோளம், கம்பு உள்ளிட்ட பொருட்களை விளைவித்து வரும் தங்களது விவசாய பகுதியில் விமான நிலையம் அமைக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மற்றும் பத்து கிராம மக்கள் கிராமங்களைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் மாவட்ட கலெக்டர் அலுவலகம் முன்பு மாநில பொதுச் செயலாளர் சாமி நடராஜன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பத்து கிராம தலைவர்கள் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து முழக்கங்கள் எழுப்பினர்.
பறிக்காதே, பறிக்காதே, விவசாய உரிமையை பறிக்காதே, விவசாய உரிமையை பறிக்காதே. கும்பரம் பகுதியிலே தரிசான பகுதிகளில் தரிசான பகுதிகளில் அமைத்திலே அமைத்திலே நிறைந்த பகுதியில் இந்த தென்னை விவசாயம் நிறைந்த பகுதியில் பனை விவசாயம் நிறைந்த பகுதியில் அமைக்காதே, அமைக்காதே, மீறாதே, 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 மீறாதே. அரசியல் சட்டத்துக்கு கைவிடு என்று கேட்டு போராட்டம், விவசாயிகள் போராட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தென்னை மரத்தை பாதுகாக்க, பனை மரத்தை பாதுகாக்க விவசாயிகள் நடத்துகின்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். கைவிடு, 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 கைவிடு. விமான நிலையம் அமைப்பதை கைவிடு, கைவிடு என்று கேட்டு போராட்டம், விவசாயிகள் போராட்டம். அழிக்காதே, அழிக்காதே, தென்னை மரத்தை அழிக்காதே, அழிக்காதே, அழிக்காதே.
பனை மரத்தை அழிக்காதே, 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 விவசாயத்தை அழிக்காதே, அழிக்காதே, அழிக்காதே. விவசாயம் போதும் மக்கள் இணைந்து நடத்தும் ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், இணைந்து நடத்தும் போராட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
Dinakuyil செய்திகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.